ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியானது வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருப்பது இன்னும் விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். நீங்காத செல்வ வளத்தை பெறுவதற்காக அபிஜித் நட்சத்திர நேரத்தை எப்படி நாம பயன்படுத்துவது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி திதி அன்று நாம எப்படி பெருமாளை வழிபடுவது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏகாதசி விரதத்தை எப்படி அனுஷ்டிப்பது, அதில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் எப்படி நாம வழிபடுவது என்பதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். திதிகளில் ஏகாதசி திதியும் நட்சத்திரங்கள்ல திருவோண நட்சத்திரம் என்பது பெருமாளுக்கு மிக மிக உகந்த ஒரு நட்சத்திரம். அதனால தான் ஏகாதசி விரதமும் திருவோண விரதமும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நன்னாளில் நம்ம பெருமாளை வழிபடுவதனால நிறைவான வாழ்க்கை வாழ முடியும் என்பது பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கையாகவே இருக்கு. திருவோண நட்சத்திரம் வந்து பெருமாளுக்கு மிக மிக உரியது. திருமாலினுடைய பத்து அவதாரங்கள்ல ஒன்றான வாமன அவதாரம் எடுத்த போது திருமால் திருவோண நட்சத்திரத்துல தான் அவதரித்திருக்கிறார். அதனால தான் இந்த நாள் வந்து அவ்வளோ விசேஷமா சொல்லப்படுது. சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாள்ல விரதம் இருப்பவர்கள் எல்லா வளங்களுமே பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுந்த பதவியை அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை வரம் பெறுவாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரத்துல நம்ம விரதம் இருந்து ஏகாதசி வழிபாடையும் செய்யும் பொழுது கண்டிப்பா ஏழு பிறவியிலும் பதினாறு வகையான செல்வங்களை நம்மால பெற முடியும் என்பது ஐதீகம். ஏகாதசி அப்படிங்கிறது சந்திரனுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில வரும். இந்த நாட்கள் பொதுவா திதி என்னும் பெயரால அழைக்கப்படுது. மனிதர்களாக பிறந்த நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால், அதாவது முக்தி நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால், அந்த முக்தி நிலையை அடைவது என்பது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? கங்கையில் குளிப்பது, பகவத்கீதையை படிப்பது, காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது, துளசியை கொண்டு வீட்டில் பூஜை செய்வது, சாலக்கிராம பூஜை செய்வது, ஏகாதசி விரதம் இருப்பது, பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பது, இவை அனைத்தையும் கடைபிடித்தால் நிச்சயமா அந்த முக்தி நிலையை நம்மால அடைய முடியும் என்று நாராயணியம் சொல்லுகின்றது. விஜய ஏகாதசி என்பது இந்த நாளை குறிக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு ஏகாதசி திதிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் இருக்கு. இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசியை வந்து விஜயா ஏகாதசி என்று சொல்லப்படுது. விஜயா என்றாலே வெற்றி என்ற பொருள். இந்த விஜயா ஏகாதசியில் ஏழு தானியங்களை ஒவ்வொன்றாக மேலே பரப்பி அதன் மேலே கலசம் வைத்து மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்தால் கடல் கடந்து சென்று வெற்றி பெறுவார்கள் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கு. விஜயா ஏகாதசியை ஸ்ரீராம பிரானை கடைபிடித்ததாக புராணங்களும் சொல்லுகின்றது. கடினமான சூழல்ல ரொம்பவே வாழ்க்கை வந்து போராட்டமான நிலையில இருக்கு அப்படின்னா கட்டாயமா இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது.
விஜய ஏகாதசி நாளில் துளசி தீர்த்தம் மட்டுமே அறிந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உபவாசமாக இருந்து இறைவனை வழிபாடு செய்வாங்க. விஷ்ணு பகவானுடைய ஆயிரம் நாமங்களை உரைக்கும் சகஸ்ர நாமத்தை இந்த நாளில் நம்ம கேட்பது பயன் தரும். குறைந்தபட்சம் கட்டாயமாக நாளைக்கு ஆலயம் சென்று பெருமாளை வழிபட்டு அங்கே அமர்ந்த நிலையில விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்து வழிபட்டால் இந்த விஜயா ஏகாதசி விரதத்தினுடைய பலனை முழுமையாக பெற முடியும். இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைச்சிங்கன்னா தசமி திதியிலேயே நம்ம விரதத்தை ஆரம்பிச்சுக்கணும். தசமி திதியில ஒருவேளை உணவு மட்டுமே உண்டு. அடுத்த நாள் வரக்கூடிய ஏகாதசி திதியில நம்ம முழு நாளுமே விரதம் இருந்து அதற்கு அடுத்த நாள் வரக்கூடிய துவாதசி திதியில காலையில உணவு உண்டு நாம் இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். இப்படி நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு வந்து இந்த ஏகாதசி இருந்ததற்குண்டான முழு பலனுமே கிடைக்குமா. ஆகையால இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு நமக்கு நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா நீங்காத செல்வ வளங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பாவங்கள் விலகி இனிய வாழ்க்கையானது அமையும். மனக்கவலைகளும் விலகி புத்துணர்ச்சியும் நமக்கு கிடைக்கும். கோபம், வெறுப்பு, பொறாமை விலகி இவை அனைத்துமே வந்து நீங்கி நம்மிடமிருந்து தூய்மையான குணங்கள் மட்டுமே கிடைக்கும். நீடித்த புகழ் கிடைக்கும். இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால நமக்கு இவ்வளோ நன்மைகள் வந்து கிடைக்கும். சரி, அடுத்து வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம், இந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நாம அறியாத இருபத்தெட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்தில் வசிக்கக்கூடிய மக்களுடைய கையில் கொடுத்தால் அவர்கள் அதை தவறான முறையில பயன்படுத்தி கொள்வார்கள் என்று கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் இறகில் மறைத்து வைத்துள்ளார் என்று புராணங்கள் நமக்கு சொல்லுகின்றது. இப்போ நாளை வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு அவ்வளோ சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாத ஏகாதசி திதியை வந்து நாளைக்கு வர்றதுனாலையும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய தினமும் அது மட்டும் இல்லாம திருவோண நட்சத்திரமும் நமக்கு சேர்ந்து வருவதனால இன்னும் விசேஷம்னு சொல்லப்படுது. அபிஜித் நட்சத்திர நேரமானது பிரம்ம முகூர்த்த நேரத்துல நமக்கு வந்திருக்கு. இந்த நாளை தவற விட்டா இது போல இன்னொரு நாள் நமக்கு அமையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய திதி இல்லையா? இந்த நாளோட சேர்ந்து இந்த திருவோண நட்சத்திரமும் வந்திருக்கிறதுனால நமக்கு இன்னும் விசேஷமான ஒரு பலன் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வந்திருக்கு. அதனால கட்டாயமா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு பதினைந்து மணி முதல் நாலு முப்பத்தி ஒன்பது மணி வரை இருக்கு. இதில் இன்னொரு அதிசயம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருபத்தி ஐந்து, இந்த ரெண்டுமே வந்து அடங்கி இருக்கிறதுனால இன்னும் விசேஷமா அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க இந்த நேரத்துல வந்து நெய் தீபம் ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து அதற்கு பூக்கள் வச்சு நீங்க வந்து மனதார உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பெருமாளிடம் வச்சுக்கோங்க. நியாயமான ஒரே ஒரு கோரிக்கையை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அபிஜித் நேரத்துல பயன்படுத்தி இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்க வந்து உச்சரித்தாலே போதும். அப்படி உங்களால அந்த மந்திரம் சொல்ல முடியாட்டியும் அதை நீங்க வந்து யூடியூப்ல ப்ளே பண்ணி விட்டா கூட வரும். அதையும் நீங்க ப்ளே பண்ணி விட்டு நீங்க மனதார கேளுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயமா வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு உண்டான பலன் உங்களுக்கு வந்து சேரும்.
கண்டிப்பா பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவர்கள், கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நாளை வரக்கூடிய இந்த அபிஜித் நேரத்துல உங்கள் கோரிக்கையை வைத்து அவரிடம் மனதார வேண்டிக் கொண்டாலே நிச்சயமா எல்லாமே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.